ஹாய், நான் உங்கள் M P K properties Rajeswari. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எந்த ஏரியாவில் நம்ம சைட் பார்க்க வந்தோம்னா, சூப்பரான லொக்கேஷனில் ஒரு சூப்பரான லேண்டு பார்க்க வந்திருக்கோம். ரெண்டு கிரவுண்டு லேண்டு இருக்குது. அதில் ஒரு ஒரு கிரவுண்டும் உங்களுக்கு நம்ம பிரித்து கொடுக்கலாம். இந்த லேண்டு கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிளாம்பாக்கங்க நியூ பஸ் ஸ்டாண்டு போட்டிருக்காங்க இல்லைங்களா, உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டே காமிச்சிருப்பேன். நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பேக் சைடில் நூற்றி ஐம்பது மீட்டர்லேயே உங்களுக்கு சூப்பரான ஒரு நல்ல லொக்கேஷனில் நல்ல லேண்டு நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஆமாங்க, இப்போ அந்த பஸ் ஸ்டாண்டு பேக் சைடு உங்களுக்கு லேண்டு நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு மீட்ரு நீங்கள் முன்னாடி வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு ஒன்று கட்டாகும். இது வந்து நாற்பது அடி ரோடு. அந்த வீடு தெரியுதுங்களா, அந்த வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம லேண்டு பார்க்க வந்திருக்கோம். ஒரு சின்ன ஒரு ஒரு நூறு மீட்டருக்குள்ளேயே தான் அந்த சைட் இருக்கும். மொத்தம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டரில் நம்ம சைட்டுக்கே வந்துடலாம். நடந்தே வரலாம் மேக்ஸிமம், சரிங்களா? இப்போ வாங்க, உங்களுக்கு லேண்டெல்லாம் நான் காமிச்சிடறேன். இதோட சுற்றி என்னென்ன இருக்குன்றது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃபுல்லாக வீடெல்லாம் நல்லா கட்டியிருக்காங்க. பெரிய பெரிய வீடெல்லாம் இதில் இருக்குது. இது வந்து இந்த ஏரியா பேர் வந்து வீரபக்தர் நகர்னு சொல்லுவாங்க இந்த நகர் பேர். இதில் ரெண்டு கிரவுண்டு இடம் இருக்குது. உங்களுக்கு இந்த ரோட்டில் முப்பது அடி ரோட்டில் ஒரு பீஸ் இருக்குது, நாற்பது அடி ரோட்டில் ஒரு பீஸ் இருக்குது. முப்பது அடி ரோட்டில் இருக்கிற பீஸ் வந்து வெஸ்ட் ஃபேஸிங், நாற்பது அடி ரோட்டில் இருக்கிறது வந்து ஈஸ்ட்டு ஃபேஸிங்க, சரிங்களா? இப்போ உங்களுக்கு லேண்டெல்லாம் நான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிச்சிட்றேன். வேணுன்றவங்க மேலே என் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட்டு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணலாம். உங்களுக்கு நாற்பது அடி ஃப்ரண்டேஜ், அந்த பக்கமும் நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் காமிச்சிருப்பேன். இந்த நீட்லேருந்து அந்த நீட் வரைக்குமே உங்களுக்கு லேண்டு தான். இங்கே பக்கத்தில் ஃபுல்லாக உங்களுக்கு வீடெல்லாம் குடியே இருக்காங்க. அதனால் நீங்கள் பயப்படாமல் இந்த இடத்துல வீடு வாங்கலாம். இன் ஃப்யூச்சரில் சூப்பரான லேண்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. சீக்கிரம் கால் பண்ணுங்கள். இதெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம மண் போட்டு நல்லா பக்காவாக லேண்டு கொடுக்குறோம். ஓகே, thank you, welcome. மறக்காமல் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்க, thank you, welcome.